இன்றைக்கி ரொம்பவே சூப்பர் சாஃப்ட்டான பஞ்சு போல் இருக்க கம்பு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு டம்ளர் போல் இன்றைக்கி நான் முழு கம்பு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உடச்ச கம்பு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் போல் இட்லி அரிசி, அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் போல் ரேஷன் பச்சரிசி. இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து குட்டி குட்டி செல்லுலாம் இருக்கும், அதனால் அதெல்லாம் இல்லாத மாதிரி கழுவி நம்ம வந்து ஒரு 4-5 தடவை கழுவி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசியே அதே அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன்ல, அதோட அளவு வந்துட்டு 200 கிராம். ஸோ மொத்தமாக வந்துட்டு ஒரு 800 கிராம் போல் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக நீட்டாக அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம உளுந்து வந்து ஊற வைக்க எடுக்கணும். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் போல் உளுந்து நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வெந்தயம், இதையும் ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உளுந்து நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இது எந்த தண்ணியில் ஊற வைக்கணும் அப்படின்னா நார்மல் நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் இருக்கும்ல, ஸோ அதே ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணி தான் நம்ம எகெயின் அரிசி ஆட்டுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்து ஊறின தண்ணி வந்து சத்தாக இருக்கும். அதனால் இப்போது இதுக்கு ஒரு லிட் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வச்சிடலாம். அரிசி வந்து வெளியிலேயே ஊறட்டும், உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜில் வந்து ஊறட்டும். இப்போது டைம் பார்த்திங்க அப்படின்னா மதியம் 12 மணி. ஸோ ஒரு 5 மணி நேரம் இது வந்து நல்லா ஊறட்டும். இப்போ வந்து ஈவினிங் 5 ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். உளுந்து நல்லாவே சில் வாட்டரில் வந்து ஊறி ரெடியாக இருக்குது. அரிசியுமே நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வெந்தயம் இதுதான் வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்ட போகிறோம். அரிசி கம்பும் அதுக்கப்புறமா போடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அரிசி கம்பு போட்டு ஆட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உளுந்து போட்டோன்னா உளுந்து நல்லா எழுந்திரிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் 5 மணிக்கு ஆட்டி முடித்தேன் அப்படின்னா நைட்டு 10 இல்லைனா 11 மணிக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். ஏன்னா கம்பு இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஊறிச்சின்னா ஒரு மாதிரி ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் சப்போஸ் இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு டைம் வந்து செட் ஆகாது. மதியம் 12 மணிக்கு ஊற வைக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா காலையிலேயே அரிசி உளுந்து ஊற வைக்கும்போது அரிசியும் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுருங்க. ஏன்னா அதில் கம்பு இருக்குல்ல, அதனால்.
வீட்டில் இருக்கவங்க 12 மணிக்கு ஊற வச்சு 5 மணிக்கு ஆட்டி நைட்டு 10லேருந்து 11 மணிக்குள்ளே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒர்க் போகிறவங்க காலையிலே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு ஈவினிங் வந்து 5லேருந்து 6 மணி போல் ஆட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நைட் எப்பவும் போல் 11 மணிக்காட்ட ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். இப்போ உளுந்து அரைக்கும் போது நம்ம ஆல்ரெடி நம்ம சில் வாட்டர் இருக்குது இல்லையா, உளுந்து ஊறின தண்ணி, ஸோ அதுதான் வந்து யூஸ் பண்ணி ஆட்டணும். அதே மாதிரி ஊற்றி வந்து ஆட்டக்கூடாது. நல்லா கையில் தெளித்து தெளித்து ஆட்டினீங்க அப்படின்னா தான் உளுந்து நல்லா நல்லா வந்து எழுந்திரிச்சு வரும், நல்லா ஃப்ளஃபியாக வந்து இருக்கும். ஸோ உளுந்து ஆட்டுறதுக்கு மொத்தமாக கொஞ்சம் 20 மினிட்ஸ் போல் ஆகும். 20 மினிட்ஸ்லேயே நல்லா சாஃப்டாக வந்து அரைஞ்சிரும். கை வச்சு ஆட்டணுங்கிற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கை வச்சு எடுத்து விடுங்க. ஏன்னா அந்த வெந்தயம் மட்டும் ஓரத்தில் போய் போய் நின்றுக்கும். அது ஓரத்தில் நின்றுக்குச்சு அப்படின்னா சரியாக அரைப்படலைன்னா நமக்கு கொஞ்சம் கசக்கிற டேஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கும். அதனால் அப்பப்போ கை வச்சு எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் போல் வந்து ஆகிடுச்சு. நல்லா வந்து சாஃப்டாக ஃப்ளஃபியாக கொஞ்சம் கூட உளுந்து வெந்தயம்லாம் திப்பி திப்பியாக வராமல் அரைப்பட்டுருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு செம்படத்தில் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஐஸ் கட்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக உளுந்து அரைக்கும் போது ஐஸ் கட்டி போட்டு வந்து அரைச்சிக்கலாம். நம்ம அரை டம்ளர் போட்டு அரைச்ச உளுந்து இப்போ அரை செம்படத்துக்கே வந்து வந்திருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஒரு லிட் போட்டு ஓரமாக வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க கம்பு, அரிசி இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்துட்டு உளுந்து அரைச்ச கிரைண்டரை அகெயின் நீங்கள் கழுவணுங்கிற அவசியம் கிடையாது. அதிலே நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம அரிசி போட்டு உளுந்து போட்டால் தான் உளுந்து எழுந்திருக்காது. பட் நம்ம உளுந்து போட்டதுக்கப்புறம் அரிசி போடுறதுனால நமக்கு அது கழுவணுங்கிற அவசியம் இருக்காது. ஸோ இப்போ நம்ம கம்பு, அரிசி இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா டைமிங் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. மினிமம் ஹாஃப் அன் ஹவர் வந்து அரைப்படணும். அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பார்த்து அரைப்பட்டுருச்சா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் அரிசியோட டைமிங் வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போ இது வந்து அரைட்டும். இதுக்குமே தண்ணி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சில் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். அதாவது உளுந்து ஊற வச்சுருக்கோம்ல, அந்த வாட்டரை இருக்கிறத ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் சில் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டி கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வந்து மாவு அரைஞ்சி வரும். இப்போ நம்மளோட மாவு நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அரிசி திப்பி திப்பியாகவே இல்லை, ரொம்ப நைஸாக இருக்குது. சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக தெரியுது இல்லையா, அது வந்து நம்மளோட கம்பு தான். ஸோ அது கூட தெரியாத அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக கம்பு தோசை, கம்பு இட்லி, கம்பு மாவு வராது. ஸோ அந்த லைட்டாக சின்ன சின்ன கருப்பாக வந்து இருக்கத்தான் செய்யும். அதுதான் வந்து கம்பு. ஸோ இப்போ அதை வந்துட்டு இன்னொரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தும் அரிசியும் நம்ம மிக்ஸ் பண்ணணும்ல, அதனால் ஃபஸ்ட்டு அரிசி மாற்றிட்டு இப்போ அது கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க உளுந்தும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வச்சுட்டு நல்லா வந்து கைவிட்டு கலக்கணும். நம்ம கரண்டிலாம் போட்டு கலக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புளிக்காது. கை வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் உளுந்தும் அரிசியும் கலக்கணும். ரெண்டும் கலப்படலை அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக எழுந்திரிக்காது. அதனால் ஒரு 5 நிமிஷம் விடாமல் கை வச்சு கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் விட்டுறலாம். ஒரு 5 மணி நேரம் நல்லா வந்து புளிக்கட்டும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 11 மணி போல் ஆகிடுச்சு. நல்லா வந்து புளிச்சிருச்சு. நான் மாவாட்டி முடிக்கும்போது டைம் 6, இப்போ 11. ஸோ மொத்தமாக 5 மணி நேரம் ஓரளவுக்கு நல்லாவே புளிச்சிருச்சு. இதுக்கப்புறம் விட்டோன்னா அது ரொம்ப புளிப்பு ஏறிக்கும். அதனால் இப்போவே இதை நம்ம வேறு ஒரு சில்வர் சம்படத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா புளிக்கிற மாவு வந்து அலுமினியத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த அலுமினிய பாத்திரம்லாம் கருப்பாகிடும். அதனால் சில்வர் சம்படத்தில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே இது வந்து புளிப்பு வரும், ஏன்னா கம்பு இருக்குல்ல, அதனால். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நெக்ஸ்ட் டே எப்படி வந்து புளிச்சு மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுற மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நான் வந்து சோடா ஆட் பண்ணல, உப்பு ஆட் பண்ணல. Because நான் முதலே உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து சோடாப்பு கூட போடலை. ரொம்ப குழி நிறையாவும் ஊற்றாமல் குழி கம்மியாகவும் ஊற்றாமல் கரெக்டான அளவில் வந்து ஊற்றி வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து வேக விடலாம். நார்மல் இட்லி அப்படிங்கும்போது 15 மினிட்ஸ் கூட போதும். பட் இது கம்பு மில்லட்ஸ் இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதனால் 20 நிமிஷம் கட்டாயமாக விடுங்க. இது மாதிரி ஒரு டூத் பிக் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும் மாவு, அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போது தண்ணி தெளித்து அந்த இட்லி துணி வந்து எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட துணியில் வந்து ஒட்டாமல் இட்லி வந்து வந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக வந்து வந்துருந்துச்சு. ஸோ இதே மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சாஃப்டான கம்பு இட்லி வந்து ரெடி ஆகிடும். சோடாப்பே நான் வந்து கொஞ்சம் கூட ஆட் பண்ணலை, ஒரு பிஞ்ச் கூட ஆட் பண்ணல. பட் ரொம்ப வந்து சாஃப்டாக இருந்துச்சு. எவ்வளோ பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து எந்த சட்னி வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இது கூட தக்காளி சட்னி தான் வந்து மேட்ச் பண்ணியிருந்தேன். ரெண்டுக்குமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக வந்து இருந்துச்சு. மெத்தடில் ராகி இட்லி, திணை இட்லி, வரகு இட்லி, சாமை இட்லின்னு சொல்லி எல்லாமே ட்ரை பண்ணலாம். அப்கமிங் வீடியோஸில் நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.